நம்ம ஊர் அம்மன் கோயிலில் பொங்கல் திருவிழா அப்போது பொங்கல் செஞ்சு சாமிக்கு படைக்கிறதுக்காக மண்பானைகள் வாங்குவாங்க. சில சமயம் நேர்த்தி கடனுக்காக 3, 5, 9ன்னு நிறைய பொங்கல் பானைகளில் சில பேர் 108 பொங்கல் பானை கூட வைப்பாங்க. ஊரில் 2-3 அம்மன் கோயில் இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் போட்ட பொங்கல் பானைகள் எல்லாத்தையும் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அப்போ அம்மா எல்லாத்தையும் ஒரு இடத்துல சேர்த்து வச்சுருந்தாங்க. சம்மர் வெக்கேஷன் அப்போது டிவி முன்னாடி உட்காந்துருந்த குட்டி பையனை கூட்டிகிட்டு வந்து வா செடி நடலான்னு சொல்லி இந்த பொங்கல் பானைகள் எல்லாத்துலேயுமே ஓட்டை போட்டு நிழலில் வளரக்கூடிய shade loving plants, money plant, அதே மாதிரியான பிளான்ட்ஸ் எல்லாத்தையுமே நட்டு வச்சு நம்ம வீட்டு கொய்யா மரத்தில் தொங்க விட்டோம். இது கோல்டன் பொத்தோஸ்ன்னு சொல்கிற மணி பிளான்ட் வெரைட்டி. இதோடைய லீவ்ஸ் வந்து லைட்டாக எல்லோ கலரில் இருக்கும். இது ஃபேர்ன் வெரைட்டியில் பட்ட ஒரு செடி. இதோடைய பேர் வந்து போஸ்டோன் ஃபேர்ன். இந்த ஃபேர்ன் செடி நல்லாவே வளர்ந்து அது வச்சிருந்த தொட்டி ஃபுல்லாகவே கவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வேர்கள் கீழே வந்து சுற்றி இருந்த இடத்துல இருந்த மண்ணில் வேர் பரவி அங்கேயும் முளைச்சிருந்துச்சு. இலைகளில் டபுள் ஷேட்ஸ் இருக்கிற மணி பிளான்ட் வெரைட்டி இது. இதுக்கு மார்பிள் பொத்தோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கலிசியா ரெப்பன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய க்ரீன் கலர் டர்ட்டில் வைன். இதுக்கு ஜீரோ கேர் போதும். இந்த செடிகள் எல்லாமே வந்து ஈஸியாக வளரக்கூடிய, உரம் போட வேணாம், கேர் தேவையில்லை, தண்ணி மட்டும் வந்து தவறாமல் நம்ம ஊற்றிட்டே வந்தால் போதும். ஹியூமிடிட்டி ஜாஸ்தியாக இருக்கிற இடங்களில் நிழலில் ரொம்ப சூப்பராக வளர்ந்து பச்சை பசேல்னு இருக்கும் இந்த செடிகள். அதனால தான் இதே மாதிரி செடிகளை சூஸ் பண்ணிக்கிட்டோம். நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கொய்யா மரத்தோட கிளைகளில் கயிறை கட்டி இந்த எல்லா சட்டிகளையுமே தொங்க விட்டோம்.
അയ്യോ, ബാറ്ററിയാ ഇത്ര നേരം ഓൺ ചെയ്തേ വെച്ചിരുന്നു.
முன்காலத்துல எல்லாம் கிச்சனுக்குள்ள சட்டிகள் தொங்க விடுவாங்கல்ல, உரி அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த மெத்தடில் எல்லா சட்டிகளையும் தொங்க விட்டோம். தேங்காவை சுற்றி இருக்கிற ஓட்டு பகுதி, இது எங்கள் ஊரில் தொண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொண்டுக்குள்ளே மண்ணை நிரப்பி அதில் ஒரு டெய்ஸி செடியை நட்டு அதை இந்த மரத்தில் கட்டி வச்சோம்.
കാല ഇറങ്ങുന്നാണോ
ஒரு டிராகன் ஃப்ரூட்டோட கட்டிங் முளைக்க வச்சுருந்தோம், அதையும் இந்த இடத்துல நட்டோம். செடி நட்ட பானைகளை எல்லாத்தையும் கட்டி தொங்க விட்டுட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது தான் பார்த்தோம் ராணி சீச்சியோட வான்கோழிகள்.
ஒரு ஸ்பெஷலான சத்தத்தை கொடுக்கும் இந்த வான்கோழிகள். இந்த வான்கோழிகளோட சத்தத்துக்கு நாம எதிரொலி கொடுத்தோம்னா நம்மளுக்கும் எதிர்குரல் கொடுப்பாங்க இவங்க. மயில் மாதிரியே தோகை விரிச்சு நிக்குது இல்லையா, இது ஆண் வான்கோழி. தோகை இல்லாம சிம்பிளா இருக்கிறது பெண் கோழிங்க. ஆண் வான்கோழிங்களை பார்த்தீங்களா, பெண் வான்கோழியை அட்ராக்ட் பண்றதுக்காக அதோட தோகைகளை எல்லாம் விரிச்சிட்டு அதை சுத்தி சுத்தியே வருது. அதோட ஃபேஸை பாருங்க, நார்மலா இருக்கிறப்போ அதோட ஃபேஸ் ஒயிட் கலரா தெரியும். ஆனா இப்போ பெண் கோழியை அட்ராக்ட் பண்றதுக்காக கொஞ்சம் ப்ளூ கலரை அதோட ஃபேஸ்ல ஏத்தி இருக்கு. அதே மாதிரி கீழே தொங்கிட்டு இருக்கிற ஏரியா, அதுக்கு கேரங்கிள்ஸ்ன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அந்த கேரங்கிள்ஸ் லைட்டா ரெட் கலர்ல இருக்கும் நார்மலான டைம்ல. பட் இப்போ இந்த அட்ராக்ஷன் டைம்ல வந்து அந்த ரெட் கலரோட இன்டென்சிட்டி வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஆண் வான்கோழிங்க தன்னோட அட்ராக்டிவ் ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையும் ஏத்தி பெண் வான்கோழியை தன் பக்கம் இழுக்க செய்யுது. எங்கள் தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுமே அப்பாவோட கலெக்ஷன்ஸ். எங்கே போனாலும் அங்கே என்னென்ன செடிகள் இருக்குன்னு அப்பா பார்ப்பாரு. அதுலேருந்து ஏதாவது செடிகள், கம்பு, தை இதெல்லாம் எடுத்துகிட்டு வர முடிஞ்சால் எடுத்துகிட்டு வந்து நட்டு வைப்பார். அதே மாதிரி கொண்டு வந்த செடிகள் தான் எங்கள் வீட்டில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the செடிகள். இந்த பட்டன் ரோஸ் இது அழகாகவே வளர்ந்து எப்போவுமே பூக்கள் பூத்துட்டு இருக்கிற ஒரு வெரைட்டி. இது டெய்ஸி பூ, வயலட் கலர் செம்பருத்தி. எங்கள் வீட்டில் இருந்த செடிகள்லேயே ஒரு யூனிக்கான பிளான்ட் இது. ஆனால் என்னென்னா இந்த செம்பருத்தியை மட்டுமே தாக்குறதுக்காக ஒரு பூச்சி வந்துட்டே இருக்கும். அது இலைகளை எல்லாம் சாப்பிட்டுட்டே இருந்துச்சா, மொட்டுகளை எதுவுமே வரவே விடலை. ஒரு 2-3 வாரங்கள் நானும் அம்மாவுமா அப்சர்வ் பண்ணி அந்த பூச்சி எல்லாத்தையும் சாகடிச்சுட்டே இருந்தோம். கடைசியில் மொட்டுக்கள் வந்து கொஞ்சம் பூக்கள் பூத்துது. ஆனால் அதுக்கப்புறமும் வந்து பூச்சியை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அந்த முழு செடியையுமே வந்து தூக்கி வீசிட்டோம். காலையில் செடிகளில் இந்த மாதிரி இலையுடைய ஓரங்களில் வாட்டர் டிராப்லெட்ஸ் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் இல்லையா? நான் முதல்ல எல்லாம் நினச்சிட்டு இருந்தேன் பனி பெய்யறதுனால தான் இந்த வாட்டர் டிராப்லெட்ஸ் வருது அப்படின்னு. அப்புறம் தான் படிக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன், இது வந்து இலையில நடக்கிற ஒரு எக்ஸ்கிரீஷன் ப்ராசஸ். அதாவது நம்ம ஈவினிங்ல செடிக்கு தண்ணி விடுறோம் இல்லையா, செடி தண்ணியை உறிஞ்சி எடுத்துக்கிட்டு எக்ஸஸா இருக்கிற, அதாவது அதிகப்படியா இருக்கிற தண்ணீரை வந்து வெளியே தள்ளிடும். இலைகளோட ஓரங்கள்ல சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும், அது வழியா எக்ஸஸ் வாட்டர் வெளியே வரும். இது இலைகள் செய்யற ஒரு நேச்சுரல் ப்ராசஸ். இதுக்கு கட்டேஷன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இது வெறும் தண்ணியில, இந்த தண்ணியில கொஞ்சம் மினரல்ஸ், சுகர்ஸ் எல்லாமே இருக்கும். நமக்கு ஒரு மாதுளை செடி இருக்கு. அந்த செடியோட எட்ஜஸ்ல எல்லாம் இதே மாதிரி டிராப்லெட்ஸ் இருக்கும். அதை குடிக்கிறதுக்குன்னே தினமும் காலையில குளவி வரும். இந்த செடியை சுத்தி சுத்தியே ஒரு 2-3 குளவிகள் இருந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு போகும்.
இது எங்கள் தோட்டத்தில் இருக்கிறதுல ஒன் ஆஃப் the favourite செடி. இந்த பூக்களுக்கு ஹைட்ராங்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. விதை விழுற இடத்துல எல்லாம் கண்டிப்பாக இந்த செடி முளைக்கும். ஒரு களைச்செடி இல்லைன்னா புல்லு மாதிரி எல்லா இடத்துலையும் முளைச்சி கிடக்கக்கூடிய விஷ் போன் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இதுக்கு டொரேனியா அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு. நந்தியார் வட்டம் உரம் போட்டுட்டு கட் பண்ணி விட்டால் போதும், அழகாக பூத்துட்டே இருப்பாங்க இந்த செடி. பெரிய பாட்டில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. மார்ச் மாசத்துல பூக்கிற இந்த பூக்களுக்கு மார்ச் லில்லின்னு சொல்லுவாங்க. நம்ம சின்ன வயசுல மரத்துல வச்சு கட்டுற ஒரு ஸ்பீக்கர் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி ஷேப்பில் இருக்கிறதுனால நாங்கள் இதுக்கு ஸ்பீக்கர் பூன்னு சொல்லுவோம், ரேடியோ பூன்னு கூட சொல்லுவோம், அமரிலிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜெர்சி லில்லி அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்கு. இந்த செடி பல வருஷமா இந்த சின்ன பாட்டில இருந்து எல்லா மார்ச் மாசத்துலயும் பூத்துக்கிட்டே இருந்தது. ஸோ இதுல உள்ள வெங்காயம் மாதிரி இருக்கும் இதோடைய கிழங்கு பகுதி. அதில் கொஞ்சம் எடுத்து ரிமூவ் பண்ணிட்டு திருப்பி நட்டு வைக்கலாம் அப்படின்னு உள்ளே இருக்கிற கிழங்கு எல்லாத்தையும் வெளியே எடுக்க ஆரம்பித்தேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு சின்ன பாட்டில் 50க்கும் மேலே கிழங்கு இருந்துச்சு. நாம் ஒரு வெங்காயம் நட்டால் இவ்வளவுக்கு வளருமா? ஆனால் இந்த செடியில் அவ்வளோ கிழங்கு எடுக்க எடுக்க வந்துட்டே இருந்துச்சு. எல்லாத்தையும் வெளியே எடுத்து போட்டுட்டு ஒரு 5 கிழங்கு மட்டும் உள்ளே வச்சு மண்ணை மூடி விட்டுட்டேன். வின்கா ரோசியன்னு சொல்லக்கூடிய பூவில் இது ஒயிட் கலர் வெரைட்டி. இதுக்கு எங்கள் ஊரில் ஷவம் நாரி பூன்னு சொல்லுவாங்க. ஷவம்னா டெட் பாடி. ஸோ இந்த செடியை வீட்டில் நட்டு வளர்க்க மாட்டாங்க, இதுக்கு இந்த பெயர் இருக்கிறதுனால. ஆனால் இப்போல்லாம் நர்சரிகளில் இந்த செடிகள் தான் ட்ரெண்டிங். இப்போ எல்லாருமே வீட்டில் நட்டு வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் 2 பாண்ட் இருக்குது. அதில் ஒன்றில் தாமரை நட்டுருக்காங்க. இந்த தாமரையோட சீட்ஸ் வந்து ஆன்லைனில் வாங்கிக்கிட்டாங்க. அந்த சீடை நல்லா உரசி அதில் ஒயிட் கலர் ஏரியா தெரியிற வரைக்கும் உரசுவாங்க. அதுக்கப்புறம் அதை தண்ணியில் போட்டு வச்சு முளைக்க வச்சு அதை இந்த தொட்டிக்குள்ளே நட்டு வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே கப்பீஸ் ஃபிஷ் போட்டிருக்காங்க அப்பா. இந்த தாமரை நட்டு ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் ஆயிருக்கும். இதோட இலைகள் எல்லாம் பெருசாகி இப்போ இந்த தொட்டியை விட்டே வெளியே வந்துருச்சு. இருந்தாலும் இதில் ஒரு மொட்டுக்கள் கூட இன்னமும் வரவே இல்லை. இன்னொரு பாண்டில் ஆம்பல் நட்டிருக்காங்க. லில்லின்னு சொல்லுவோம் இல்லையா, வாட்டர் லில்லி. இதில் இந்த பர்பிள் கலர் ஆம்பல் 20-25 வருஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த செடி நட்டு. அப்போலேருந்து இந்த செடி அழகாக வளர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கு. இதுக்குள்ளேயும் ஷார்க்கு, கப்பீஸ் அந்த மாதிரி ஃபிஷ் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த பர்பிள் கலர் ஆம்பல் செடியில தை செடிகள் எங்க வரும்னா இதோட இலையோடைய சென்டர் போர்ஷன்ல வரும். இதோட தண்டு வந்து இலையோட அட்டாச் ஆகுதுல்ல, அந்த போர்ஷன்ல தான் இதோடைய குட்டி செடிகள் வரும். இதை வந்து கொஞ்சம் வளர விட்டதுக்கு அப்புறம் பழைய இலைகள் வந்து அழுகி போனதுக்கு அப்புறமா இந்த சின்ன செடி இந்த தண்டுல இருந்து டிட்டாச் ஆகி தனியா வளர ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் நாம் இதை எடுத்து தனியாக ஒரு டப்பாவில் போட்டு கொஞ்சம் மண்ணும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி விட்டோம்னா அது தனி செடியாக வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இதோட ப்ரொபகேஷன் வந்து ரொம்பவே ஈஸி.
பார்க்க பூரான் மாதிரி இருக்கிற இந்த செடிக்கு சென்டிபேடு கேக்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கேக்டஸ் வெரைட்டியில் பட்ட செடி. சென்டிபேடு பிளான்ட்னு நிறைய செடிகளுக்கு சொல்லுவாங்க. ஆனால் இது கேக்டஸ் வெரைட்டியில் பட்ட சென்டிபேடு கேக்டஸ். இந்த தோட்டத்தில் இருக்கிறதுலையே ரொம்ப அழகான பூ எதுன்னு கேட்டால் அது இந்த பிரைடல் பொக்கெட் தான். மணப்பெண்ணின் கையில் இருக்கிற பொக்கே மாதிரி இருக்கிறதுனால தான் இதுக்கு பிரைடல் பொக்கெட்டுன்னு பேர். சாதாரண பூக்கிற செடிகளுக்கு போடுற மாதிரி நிறைய உரம் போட வேணாம், பூச்சி தொல்லையும் கிடையாது. ஒரு வாட்டி பூத்ததுக்கு அப்புறம் கட் பண்ணி விட்டுட்டு ஒரு பிடி காஞ்சி சாணி உரம் போட்டாலே போதும், கொத்து கொத்தா அழகாக பூக்கும். நம்ம வீட்டில் 3 விதமான சங்கு புஷ்பம் செடி இருக்குது. இது கலர் அடுக்கு சங்கு புஷ்பம், ப்ளூ கலரில் ஒற்றடுக்கு சங்கு புஷ்பமும் இருக்குது, ஒயிட் கலரில் ஒற்றடுக்கு சங்கு புஷ்பமும் இருக்குது. பிங்க் கலர் சங்கு புஷ்பம் காட்டுறாங்க இல்லையா, சில யூடியூப் சேனலெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் நம்ம ஊரில் இந்த ஒற்றடுக்கு சங்கு புஷ்பம் வீட்டில் வளர்க்க மாட்டாங்க, அது காட்டில் தான் இருக்கும். காடு அப்படின்னா நம்ம ரப்பர் தோட்டத்துலேயும் மரவள்ளி கிழங்கு தோட்டத்துலேயும் எல்லாம் தானாக களைச்செடி மாதிரி முளைச்சி கிடக்கும். அதை வந்து வேற எந்த மெடிசினல் பர்பஸுக்கும் எடுப்பாங்களா அப்படின்றத பற்றி எனக்கு தெரியல சரியா. இந்த பூக்கள் மழைக்காலத்தில் மின்னல் அடிக்கும் போது தான் பூக்குமா, அதனால இதோட பேரு தண்டர் லில்லி. இதோட கிழங்கு வெங்காயம் மாதிரி இருக்கும், சின்ன வெங்காயம் மாதிரி. இந்த கிழங்கு எடுத்தும் நாம இதை ப்ரொபகேட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இதுல சின்ன சின்ன விதைகள் வரும், அதுல இருந்தும் புதிய செடி உருவாக்கலாம். இன்னைக்கு தோட்ட வேலைகள் எல்லாம் இவ்வளவுதான். எல்லாத்தையும் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தோம். அம்மா மருதாணி அரைச்சி கொடுத்தாங்க, நாங்கள் கையில வச்சுட்டு அழகா ரெஸ்ட் எடுத்தோம்.